வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன மூலிகை கையில கொண்டு வந்திருக்கோம்னா, இதை பாருங்க, குப்பை மேனி. குப்பை மேனி எல்லா இடங்கள்லையும் வளரக்கூடிய இந்த குப்பை மேனி ஒன்று. இன்னொன்று துத்தி இலை. இந்த துத்தி இலை சாதாரணமாக எல்லா இடங்கள்லையும் இந்த துத்தி இலை கிடைக்கும். இந்த ரெண்டு மூலிகைகளையும் வச்சு இன்னைக்கு நம்ம என்ன மருந்து பார்க்க போறோம்னா, மூலம். மூலம் என்ற நோய் வந்து நவ மூலங்கள் இருக்கிறதா சித்தர்கள் சொல்றாங்க. அதுல பெரும்பாலும் இருக்கிறது உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம். இந்த மூன்று மூலங்களுக்குமே இந்த ரெண்டு மருந்துகள் அற்புதமா வேலை செய்யும். இந்த மருந்துகளை எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த துத்தி கீரையை நல்லா ஆஞ்சி காம்புகளை நீக்கிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு பொரியல் போற சேர்த்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பருப்பு போட்டு கடைஞ்சும் சாப்பிடலாம். மேலும் இந்த குப்பை மேனி இருக்கு இல்லைங்களா, இந்த குப்பை மேனியை முழுவதுமா எடுத்து அரைச்சி சாறு எடுத்து சம அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்து காய்ச்சி ஒரு தைலம் தயாரிக்கிறோம். இந்த தைலத்துக்கு பேர் மேனி தைலம். இந்த தைலத்தை தினசரி இரவு படுக்கும்போது ஒரு மூடி அளவுக்கு, அதாவது ஒரு பத்து எம்எல் எடுத்து காய்ச்சின பாலில் கலந்து குடிச்சிட்டு படுத்தோம்னா விரைவில் வெகு குணம் அடையலாம். இந்த ரெண்டு மூலிகைகளும் கிடைக்காதவங்களுக்கு நம்ம சூரணமாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொடி வேணும்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த பொடியை நாங்கள் உங்களுக்கு கொரியரில் கொடுக்குறோம். மேலும் மூலம் உள்ளவங்க மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சூடான பதார்த்தங்களை தவிர்க்கணும். இறைச்சிகள், கத்திரிக்காய் இதை போன்ற உடல் சூடை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். மேலும் இது இல்லாமல் மருந்துகளும் எடுக்கணும். பிடிக்கரணை கிழங்கு, கருணைக்கிழங்குன்னு பெருசு பெருசாக இருக்கிறது நினச்சிக்கிறாங்க, அது கிடையாது. பிடிக்கரணை கிழங்கு இந்த மூல நோய்க்கு ஒரு அற்புதமான உணவு. நன்றி, வணக்கம்.